மகாபெரியவா சரணம். ஞானம், அறிவு, புத்தி இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் வரணும் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம்? படிக்கணும், படித்தாதான் இது எல்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த சொல்லக்கூடிய வார்த்தையின் பொருள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த வரும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை உபயோகிக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன சொல்கிறோம்? படித்தால் அறிவு வரும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? படித்தா அறிவு வராது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு அர்த்தமா? ஏன் அப்படின்னா, எந்த ஒரு சொற்றொடரிலும் வரும் என்று ஒரு வார்த்தையை உபயோகித்தால் வராது என்று பொருளும் அதன் கூடவே வருமா. ஒன்றுமில்லை, செல்வம் அப்படின்னு சொல்கிறோம். செல்வம் வரும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் அது வராது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த பொருளை தானே இதுவும் வரும். அப்போ அறிவு வரும் அப்படின்னா அப்போ அறிவு வராமல் போயிருமா ஒரு காலத்துக்கு அப்படின்னு அந்த அர்த்தம் வந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அறிவு வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய சொற்றொடரே தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. எதற்காக என்றால், ஒரு ஜீவன் பிறக்கும் பொழுது அதனோடு சேர்ந்து அறிவு, ஞானம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது சேர்ந்தே தான் இருக்குமா. அது இணை பிரியாத தோழிகள் போலத்தான் இருக்குமா. அப்ப எப்படிங்க இந்த இது ஆகுது அப்படின்னு கேட்டா, அறியாமை என்ற இருள், அறியாமை என்ற அழுக்கு அதை மூடிக்கொன்று விடுகிறது. அந்த மூடிக்கிட்டு இருக்கிறனால நம்மளால அது பார்க்க முடியல. இப்போ அழகா இதுக்கு வாரியார் சொல்லுவாரு. அந்த வாரியார் சுவாமிகள் எப்படி சொல்லுவார் அப்படின்னா, சாதாரணமா ஒரு வெள்ளை வெள்ளையேன்னு ஒரு வேட்டி இருக்கு. அந்த வேட்டியை 10 நாள் துவைக்கலைன்னா எப்படி ஆயிரும்? கரேர்னு ஆயிரும். அப்ப இந்த கரேர்னு ஆன இந்த வேட்டியை வெள்ளை வெள்ளையேன்னு ஆக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? சோப்பு போடணும். அப்ப அந்த சோப்பு போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அதுதான் ஆசிரியர்கள். இந்த ஆசிரியர்கள் சோப்பு போடுறாங்க இல்லையா, அந்த சோப்பு தான் கல்வி. இந்த கல்வி தர தர உங்களுக்குள் அந்த ஜீவனுக்குள் இருக்கக்கூடிய அறியாமை என்னும் அழுக்கு அகன்று எப்படி வேட்டி வளவலேன்னு ஆகுதோ அதே போல் உங்களுடைய அறிவும் பிரகாசிக்கிறது. இப்ப சொல்லுங்க, படிச்ச அறிவு வருமா அப்படின்னு அவர் கேட்பாராம். அது போலத்தான் இந்த படித்தால் அறிவு வரும் அப்படிங்கிறது அவர் அழகா சொல்லுவார். படிச்சா அறிவு வராது அப்படின்னு சொல்லி அழகா சொல்லுவார். அந்த வார்த்தைக்கு இப்படி ஒரு பொருள் இருக்கிறது. அதனால நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, படித்தால் நம்முடைய அறிவு இன்னும் விசாலமாக மாறும். அந்த விஷயத்தை தான் நாம நினைச்சுக்கணும். அதை நினைத்துத்தான் இந்த வார்த்தையை சொல்லி இருக்க வேண்டும். மகாபெரியவாச்சரணம்.